வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இந்த மீனாட்சின்னு ஆரம்பிச்சு அந்த ஊரை பத்தி பேசி, அந்த அம்மாவுடைய நகைகளை பத்தி பேசி ஒன்னொன்னா பார்த்து அழுக்கவே இல்லை. எனக்கு இன்னும் அந்த மயக்கத்துல இருந்து நான் வெளியில வரல. ஆனா அடுத்து எந்த பெருமாள் எந்த பெருமாள் எந்த பெருமாள் நினைக்கிற போது மனசுல ஒரு சின்ன பாட்டு ஞாபகம் வருது. நன்ன செலுவா நன்ன செலுவா நன்ன செலுவா நாராயணா. நன்ன செலுவான்னா என்ன அர்த்தம்? என்னுடைய செல்வனே. எந்த பாஷையில? கன்னடத்துல. அப்ப நாம எங்க போகணும் இப்போ? கர்நாடக மாநிலத்துல. யார பார்க்க போகணும்? ராமப்பிரியரை பார்க்க போகணும். அவர் யாரு? ராமப்பிரியர். அவரோட நகையை பத்தி என்ன சொல்லணும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். இதோ சொல்றேன். காஞ்சிபுரம்னு உடனே கருட சேவை, திருப்பதி பிரம்மோற்சவம், ஆஹ் இப்படி ஒரு ஒரு ஊரா சொல்ற பொழுது ஸ்ரீரங்கம் வைகுண்ட ஏகாதசி, இப்படியே சொல்ற பொழுது வைரமுடி சேவைன்னு சொன்ன உடனே ஆ ஆ ஆ தெரியும் தெரியும், நாராயணனுக்கு திருநாராயணபுரம் மேல்கோட்டை அங்கதானே. ஆமா, அதே மேல்கோட்டையில இருக்கிற அந்த பெருமாளுக்கு வைரமுடி சேவை அப்படிங்கிறது ஒரு ஒரு ஆண்டும் இங்கேருந்து அப்படி கூட்டமா போவாங்க. இது வந்து நிஜமாவே பெருமாளுடைய தலையில் இருந்த கிரீடம் என்பதனால் இது அவ்வளவு சிறப்பு, மனிதனால் செய்யப்பட்டது அல்ல. அது எப்படிங்கன்னா அதுக்கு ஒரு கதை இருக்கு, சொல்றேன். அந்த வைரமுடியை பகலில் பார்க்க முடியாது, அதனால ராத்திரியில தான் இந்த வைரமுடி சேவை நடக்கிறது. அதுல என்னங்க வைரமுடினாக்க இப்ப கன்னடத்துல வைரத்துக்கு என்ன சொல்வீங்கன்னு கேட்கலாம் நீங்க. அது உண்மையில நம்ம இப்ப வைரமுடி வைரமுடின்னு ஆக்கிட்டோமே தவிர அது வைனமுடின்னு பேரு. வைனதேயன் அப்படிங்கிறது கருடனுக்கு ஒரு பேரு. வினத்தையின் மகன் வைனதேயன், அவரால் கொண்டு வந்து இந்த ராமப்பிரியருக்கு சாத்தப்பட்டது. அதனால அது வைனதேயன் முடிங்கிறது வைன முடின்னாயி இப்ப வைர முடின்னு மருவி வந்திருக்கு. இது என்ன கதை அப்படின்னு கேட்டா, பாற்கடலில் பள்ளி கொண்டிருந்தான் பரந்தாமன். அவன் என்ன சுவாமி தூங்கிட்டு இருந்தாரா அப்படின்னு குழந்தைகள் கேட்டா சொல்லுங்க, அது வந்து அரிதுயில்னு பேரு. அது அரிதுயில்ங்கிறது அவன் துயில்வதனால் இந்த உலகம் க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்று அவன் எல்லாத்தையும் நிச்சயிக்கிறான். அந்த அரிதுயில் கொண்டிருந்த வேளையில விரோச்சனன்னு ஒருத்தன் வந்தான். சரி, அவனா எப்படி உள்ள வந்தான்? ஜெய விஜயர்கள் வாசல்ல இருக்கணுமே அப்படின்னு கேட்டா அன்னைக்கு ஜெய விஜயர்கள் இல்ல, கருடனை காவலுக்கு வச்சுட்டு அவங்க எங்கேயோ போயிருந்தாங்க. கொஞ்சம் கருடன் அசந்து இருக்கிற அந்த நேரத்துல விரோச்சனங்கிறவன் யாரு?
மகா பக்தனாகிய பிரகலாதனுடைய புள்ள. உம் பாருங்க, அவன் பக்தன், இவன் கொள்ளையடிக்கிறவன். இவன் அங்கேருந்து பெருமாளை பார்க்க வராப்புல வந்துட்டு கும்பிட்டுட்டு அக்கம் பக்கத்துல பார்த்தான், யாரும் இல்ல, சுவாமியும் அழகா தூங்கிட்டு இருக்காரு, அரிதுயில் கொண்டு இருக்காருன்னு சொல்லிட்டு அந்த கிரீடத்தை அப்படியே எடுத்து இந்த கை கடியில வச்சு அங்கவஸ்திரத்தால் மூடிக்கொண்டு போயிட்டான். அவனோட இடம் எது? பாதாள லோகம் போயாச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு கருடன் அங்கேருந்து வந்து, சுவாமி தங்களுடைய கிரீடத்தை காணுமே அப்படின்ன பொழுது பெருமாள் அப்படியான்னு கேக்குறாராம். அதாவது அவருக்கு தெரியாதது ஒண்ணும் இல்லை. கருடன் அப்படியே பதறதை பார்த்துட்டு சரி இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்ன பொழுது, அதெல்லாம் கிடையாது, இது யார் எடுத்துன்னு போனா, நான் தானே இங்க காவலுக்கு இருக்கணும், என் மேலதானே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவர் இப்படி தேடி ஈடி போய் பாதாள லோகத்துக்கு போய் விரோச்சனனோட சண்டை போட்டு அந்த கிரீடத்தை பறித்து கொண்டு அவர் வேகமா வர பொழுது அங்க ஒரு குளம் தெரியறது. அந்த குளத்தோட அழகை அப்படியே பார்த்துட்டே இருக்கிற. அந்த குளம் சதுரமான குளம் இல்ல, ஒரு செவ்வக குளம். அந்த குளத்தை அப்படியே பார்த்துட்டு ஆஹா எவ்வளவு அழகா இருக்குன்னுட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் பறந்து போகும்போது திடீர்னு அந்த அந்த கிரீடத்தை பாக்குறார். ஆஹா, இதுல இருந்த பச்சையை காணுமே, இது எங்க விழுந்திருக்கும், இது எங்க விழுந்திருக்கும்னு சொல்லிட்டு அவர் திருப்பி தான் வந்த வழியே போய் பார்த்தாக்கா அந்த குளத்தோட தண்ணி தெளிவா இருக்குன்னு தானே பார்த்து ரசிச்சார். அதுல அடியில விழுந்திருந்துதான். அந்த பச்சைக்கல்லை எடுத்து அதுல பதிச்சு விட்டு ரொம்ப பத்திரமா எடுத்துக்கொண்டு வந்தாராம். அப்ப அவர் என்ன நினைக்கிறார், இது எந்த பெருமாளுடைய தலைக்கு சேர்றதோ அவருக்கு கொடுத்துடலாம் அப்படின்னுட்டு. ஏன்னா எல்லா இடத்துலயும் இருப்பவனும் வைகுண்டநாதன் தானே, இங்கேருந்து வைகுண்டத்துக்கு எடுத்துன்னு போய் அவருக்கு கொடுக்கணுங்கிறது இல்லையே, இங்க எந்த பெருமாளுக்கு அது சேர்றதோ அப்படின்னு அவர் ஒரு ஒரு பெருமாளுக்கா தலையில வச்சு பாக்குறார். அது சேரல. ஏன்னா அதோட அளவு பெருசு அல்லது அளவு சின்னசு, அது நமக்கு தெரியல. இந்த சுவாமிக்கு வச்சா அந்த சுவாமிக்கு லூசா இருக்கு, இன்னொரு சுவாமிக்கு வச்சா உள்ளேயே வைக்க முடியல. இப்படி எல்லா பெருமாளுக்கும் வந்துட்டு என்னது அது, நான் ஏதான் இங்க இருக்கிற பெருமாளுக்கு அதை கொடுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு பார்த்த பொழுது அங்க தாமரை மல் மலர்கள் நிறைஞ்ச ஒரே சுனைகளா இருந்ததாம். ஒரு சோலையில ஒரு அழகான ஒரு கிருஷ்ணர் அங்க புல்லாங்குழல் ஊதின மாதிரி அங்க ஒரு கிருஷ்ணர் நின்ன உடனே இவருக்கு என்னமோ தன்னை அறியாம ஒரு ஈர்ப்பு வந்து குழந்தையான அந்த கிருஷ்ணருக்கு அந்த கிரீடத்தை வச்சா அவ்வளவு அழகா பொருந்தி எடுத்தா. அவர் இருந்து நமஸ்காரம் பண்ணிட்டு அவர் மீண்டும் வைகுண்டம் போனதாக வரலாறு. அவர் பேர் நன்ன செல்லுவா அப்படின்னாக்க என்னுடைய செல்வனே அப்படின்ட்டு செல்வநாராயணன்னு பேர் அந்த சுவாமிக்கு. இந்த வைனமுடிங்கிறது தான் வைரமுடின்னு ஆக்கியிருக்கோம்னு சொன்னேன் இல்லையா? அதோட அழகு, அதோட அமைப்பு நீங்க பாத்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி ஒரு கிரீடம் மனிதன் ஒரு ஒரு மனிதனால் இமேஜின் பண்ணி கற்பனையில அப்படி இப்படி பண்ணியிருக்க முடியுமான்னு முடியவே முடியாது. அது செதுக்கி இருக்கிற விதமும் அதோட உச்சியில வச்சு வைக்கப்பட்டிருக்கிற ஒரு ரத்தனமும் இதெல்லாம் நம்ம க்ளோஸ்அப்ல இப்ப பார்ப்போம். நான் ஏன் சொல்றேன்னாக்கா இதெல்லாம் பார்க்கக்கூடிய பாக்கியம் நம்மளால நேர போய் பார்த்தோன்னா தூரத்துல இருந்து கோவிந்தா வெங்கட்ரமணா அப்படின்னு இந்த திருப்பதியில இப்படி தூரத்துல இருந்து கும்பிடுற மாதிரிதான் செல்வநாராயணா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வைரமுடி தவிர இன்னும் ரெண்டு முடிகளும் உண்டு. மும்முடி சேவை அப்படின்னு சொல்லுவா. அதுல ராஜமுடி கிருஷ்ணராஜமுடின்னு ரெண்டு. மைசூர் மகாராஜா கொடுத்ததுதான் அந்த கிருஷ்ணராஜ உடையார் கொடுத்ததுதான் கிருஷ்ணராஜ முடின்னு பேரு. உச்சியில நாகமணி இருக்கும். கூட்டத்துல இடிபடாம நம்ம இப்ப எவ்வளவு அழகா தரிசனம் பண்றோம் பாருங்கோ. இதுதான் கிருஷ்ணராஜ முடி. இதே முடிய அந்த ராமப்பிரியருக்கு சாத்துவதற்கு இன்னொருவருக்கு பாக்கியம் கிடைச்சது. யாருக்கு அப்படின்னு கேட்டாக்கா, தசரதனால ராமனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணணும்னு நினைச்சானே தவிர பண்ண முடியல. ஆனா ராமனுக்கு மன்னன் முடி தரித்தாலே நன்மையுண்டொரு காலே. ஏன் ராமனுக்கு மடி மணிமுடி தரித்தால் நன்மை உண்டு ஒரு காலேன்னு அவர் பாடினார் இல்லையா? அந்த மணிமுடியை செல்வநாராயணனுக்கு சூட்டிவிடக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர் எம்பெருமானாராகிய ஸ்ரீ ராமானுஜர். அந்த ராமானுஜரால் தான் இந்த வைரமுடி சேவை இன்றளவும் எத்தனையோ வருஷங்களா நடந்துட்டு இருந்தாலும் இப்ப நமக்கு புரியிற அளவுக்கு அவர்தான் இந்த வைரமுடி சேவையை அவ்வளவு சிறப்பாக செய்தார். ஒரு ஒரு இடத்துலயும் அங்க போய் அழகர் கோயில்ல போய் நூறு தடா வெண்ணெய் எல்லாம் வச்சார். இன்றளவும் அதை பத்தி பேசுறோம். அவர் செய்யாததே கிடையாது. நிஜமாவே சொல்றேன், இந்த ஸ்ரீமன் ராமானுஜர் மட்டும் இல்லைன்னா பல கோவில்கள் புனருத்தாரணம் நடந்திருக்காது, பல கோயில்கள்ல பூஜைகள் சரியா நடந்திருக்காது. அவர் செஞ்ச பெரிய தொண்டுக்காகவானு எம்பெருமானார் திருவடிகளே சரணம்னு கும்பிடாம இருந்தோம்னா நம்ம நம்மளுடைய வாழ்க்கை வீண் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இப்ப கர்நாடகத்துல இருக்கிற அந்த ராமப்பிரியரை பார்த்தாச்சு, அந்த வைரமுடி சேவையும் பார்த்தாச்சு, கிருஷ்ணராஜ உடையார் தந்த கிருஷ்ணராஜ முடியும் பார்த்தாச்சு, மும்முடி சேவையும் பார்த்தாச்சு. அடுத்து இங்கேருந்து ஸ்ரீரங்கம் போகலாமா? அங்க பங்குனி உத்தரத்துல பெருமாள் சாத்திக்கிற நகைகள் எல்லாம் போய் பார்க்கலாமா? எனக்கு அதை சொல்ற போதே அவ்வளவு ஆசையா இருக்கு. ஏன்னா அஜந்தா சௌரி கொண்டையெல்லாம் போடுவா.
அது எப்படி அஜந்தா சௌரி கொண்டையெல்லாம் பெருமாளுக்கா? பார்த்து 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 அந்த நம்பெருமாளுக்கு பண்ற அழகும் அந்த நகைகளும், அவர் சிரிச்ச மாதிரி ஒரு முகம் வேற, அதுல எந்த நகை போட்டாலும் அதை விட அழகா இருக்கும். வாங்க போய் பார்க்கலாம். ஸ்ரீரங்கம் நம்பெருமாள் அஜந்தா சௌரி கொண்டை அலங்காரத்தில் பார்க்கிறோம். சௌரிராஜ முடியில் புஜகீர்த்தி நகரியும், நடுவில பெரிய பிராட்டியார் பதக்கம், திருமார்பில் பிரணவாகார விமான பதக்கம், ரத்தின அபயஹஸ்தம், நெல்லிக்காய் மாலை, காசு மாலை, எட்டு வட முத்துச்சரம், தங்கப்பூண் பவழ மாலை, அடுக்கு பதக்கங்கள். நான் சொல்லலையா, மீனாட்சி கழுத்துலயும் இருக்கு அந்த கண்டபேரண்ட பக்ஷி பதக்கம். ஸ்ரீரங்கத்துல பின் சேவையில அந்த கண்டபேரண்ட பக்ஷி பதக்கத்தையும் நாம இப்ப பாக்குறோம். ஸ்ரீரங்கம் நம்பெருமாளுக்கு நீங்க அந்த ஊர் மக்களை போய் கேட்டாங்கன்னா, இன்னைக்கு பாண்டியன் கிரீடம் சாத்தின்னு இருந்தார், என்னமா இருந்தது தெரியுமா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரொம்ப வருஷமா இந்த பாண்டியன் கிரீடம் பெருமாளுக்கு சாத்தப்பட்டு வந்தது. அது காலப்போக்குல கொஞ்சம் சிதிலம் அடைஞ்சிருந்தது. அதனால வெங்கடாத்ரி அப்படிங்கிறவர் என்ன பண்ணார், சுவாமிக்கு இதை திருப்பி அழகா பண்ணணுமே, ஆனா பெருமாளுக்கு அளவெல்லாம் எப்படி நமக்கு தெரியாதே, இதை எப்படியும் கலைச்சிட்டு தானே பண்ணணும் அப்படின்ன பொழுது பெருமாளே அவளுக்கு இதோட டைமென்ஷன் இந்த அளவுங்கிறத சொன்னதாக வரலாறு சொல்லுகிறது. எம்பெருமானே குறிப்பாக இது இத்தனை இருக்கணும், இது இப்படி இருக்கணும், இது இப்படி இருக்கணும்னு சொன்னதாக. அதை விட ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம், அந்த அந்த பாண்டியன் கிரீடத்துக்கு நடுவுல வைக்கிறதுக்கு ஒரு ஒரு அங்குலத்துல ஒரு சதுரமான ஒரு பச்சை மரகதக்கல் தேவைப்பட்டது. அப்ப அந்த வேங்கடாதிங்கிறவர் எங்க கிடைக்கும் எங்க கிடைக்கும், ஐயோ ஒரு பச்சைக்கல் வேணுமே, அந்த பாண்டியன் கொண்டையில இதெல்லாம் சரியாவே இல்லையே, இப்ப நம்ம புதுசா பண்ணணுமே அப்படின்னு நினைச்ச பொழுது யாரோ சொன்னாலாம், கல்கத்தாவுல மாதவ் சேத்துன்னு ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட பச்சை மரகத கல் இருக்கு, அதை போய் நீங்க விலைக்கு வாங்கிட்டு வாங்களே அப்படின்ன போது இவர் தான் எப்படியோ இந்த பாண்டியன் கிரீடத்தை புதுப்பிக்கிறதுன்னு முனைஞ்சாச்சு, பெருமாளே அளவும் கொடுத்தாச்சு. இவர் அங்க போய் அந்த மாதவ சேத்துங்கிறவரை தேடி கண்டுபிடிச்சு, ஐயா எனக்கு ஒரு பெருமாளுடைய கிரீடத்துக்கு வைக்கிறதுக்கு ஒரு பச்சை மரகத கல் வேணும், ஒண்ணுக்கு ஒண்ணு ஒரு சதுரம் அப்படின்ன பொழுது அவர் வந்து நக்கலா, அதாவது உண்மையான மரகதம் இல்லாமல் ஏமாற்றி விட்டார். ஏதோ ஒரு பச்சை கல்லை கொடுத்து இவங்களுக்கு என்ன தெரியும்னுட்டு கொடுத்துட்டாரு. அவங்க திரும்பி வரும் பொழுது எம்பெருமான் அவருடைய மனதில் சொல்லி, இது உண்மையான பச்சைக்கல் அல்ல, நீ போய் திருப்பி கேள்னுட்டார்.
நம்பெருமாள் சொன்ன வாக்குக்கு அவர் திருப்பி போய், சேட் நீங்க என்ன கல்லு கொடுத்தீங்கன்னு கேட்டபோது அவர் கொஞ்சம் ஆடி போனார். ஏன் ஏன் நீங்க கேட்ட பச்சை தானே? இல்ல, நீங்க கொடுத்தது வந்து உண்மையான மரகதம் இல்ல, இது ஒரு பொய்யான கல்லை கொடுத்திருக்கீங்க. ஐயோ, யார் சொன்னான்னு போது எம்பெருமான்னு எனக்கு சொன்னார், சுவாமி சொன்னார்ன உடனே அந்த ஆள் நடுங்கி போய், ஆமா நான் உங்களுக்கு கொடுத்தது உங்களுக்கெல்லாம் என்ன தெரியும்னு சொல்லிட்டு ஏமாத்தணும்னு நினைச்சேன், நடுங்கி போய் உள்ளேர்ந்து விலை உயர்ந்த அந்த மரகதத்தை அவர் வாங்கின்ற ரூபாய்க்கு ஃபேக்கெல்லாம் கொடுத்தார். நல்லதா கொடுத்து அந்த பச்சைக்கு தான் இப்ப அதுல பதிக்கப்பட்டிருக்கு. இதற்கு பின்னால எவ்வளவு பக்தி, எவ்வளவு உழைப்பு, எவ்வளவு அலைச்சல் நாம இன்னைக்கு பார்த்துடுறோம். அவ்வளவு அழகானது. இதுல மூணு பகுதிகளா இருக்கு. அது அது எப்படி மூணு ஒரு பகுதினாக்கா என்னமோ எனக்கு என்னமோ அது ஒரு பார்த்தா ஒரு டம்ளர் மாதிரி தோணும், ஒரு குத்தடுக்கு மாதிரி தோணும். ஆனா நம்ம சமையல் பண்றதுனால நமக்கு பாத்திரம் மாதிரி தான் அதெல்லாம் தெரியறது. உண்மையில அந்த ஒண்ணு ஒண்ணும் ஒரு ஒரு விதமா இருக்கும். நான் அதை பத்தி டீட்டெயில்ஸ் சொல்ல சொல்ல நீங்க பார்க்கலாம். குத்தடுக்கு மாதிரி இருக்கிறது முதல் பகுதி. அடுத்தது வட்ட பிரிமண மாதிரி ஒண்ணு இருக்கும், அது பகுதி ரெண்டு. இந்த பிரிமணன்னா தெரியும் இல்லையா, பானை எல்லாம் வைப்போமே அந்த மாதிரி மேல தெரியும். உச்சியில இருக்கிறது ஒரு டம்ளர் மாதிரி ஒண்ணு இருக்கு. அது மூணையும் சுழத்துன்னு அப்படி திரும்பினோம்னாக்க எடுத்துடலாம். ஒண்ணுக்குள்ள ஒண்ணு அப்படியே திருகி திருகி அப்படியே உள்ளுக்குள்ள வைக்கிறாப்புல அது ஒரு கிரீடம். அதுதான் இங்க இருக்கிற ஒரு ஆச்சரியம். இந்த காஞ்சிபுரத்துல சேர்ந்த அழகிய மணவாள ஜீயர் வெங்கடாத்திரி சுவாமிகளுக்கு வைஷ்ணவ மரபின் பஞ்ச சம்ஸ்காரங்களில் தீட்சை அளித்தார். அப்புறமா ரங்கநாராயண ஜீயரால் சந்நியாச தீட்சையும் அவருக்கு கொடுத்தா. இந்த வெங்கட ராமானுஜ ஜீயர்னு அறியப்பட்டார். இந்த வெங்கடாத்திரி சுவாமிகள் தன்னுடைய சமூக சமய சேவைகளுக்கு நன்கு அறியப்பட்டவர். அவரோட சேவையை பாராட்டி உயர் அதிகாரிகள், தொழிலதிபர்கள் தவிர அப்ப சென்னை ஆளுநராக இருந்த லார்ட் பிரான்சிஸ் நேப்பியர், நேப்பியர் பாலம்னு நமக்கு தெரியுமே, அந்த பிரான்சிஸ் நேப்பியர் ஸ்ரீரங்கத்துக்கு வந்து வெங்கடாதிரி சுவாமிக்கு மரியாதை செலுத்தினதாக சொல்லப்படுகிறது. ஆக மொத்தம் கோயிலுக்கு கைங்கரியம் பண்றவா சுவாமியை விட உயர்ந்தவர்கள் அப்படிங்கிறது நம்மளுடைய நாட்டுல ஆஹ் அது ஒரு வழக்கம். இந்த கஞ்சி வரதன் அப்படின்னு சொன்ன உடனேவே நல்லா ஞாபகம் வருது. நம்ம ஊர்ல உடனே ஒரு அசட்டு ஜோக் ஒண்ணு அடிப்பாங்க. கஞ்சி வரதப்பான்னு ஒருத்தர் கும்பிட்டாராம், எங்கப்பான்னு ஒருத்தர் கேட்டாராம். தபார் உனக்கு கஞ்சி ஊத்துறவனே அவன் தான், அவன் வரணுங்கிறதுல உனக்கு கஞ்சி வரும் அப்படின்னு சொல்லி அவன் வாயை அடைக்கினதா ஒரு கதை சொல்லுவாங்க. இந்த காஞ்சி வரதனும் ஒரு பாண்டியன் கொண்ட போட்டுன்னு இருப்பார், அந்த கிரீடம் போட்டுன்னு இருப்பார், பாண்டியன் கிரீடம். அது எப்படின்னு கேட்டாக்கா, காஞ்சிபுரத்தில் இருக்கும் அந்த வரதனுக்கு பாண்டிய மன்னன் ரொம்ப அன்போட அந்த கிரீடத்தை அளிச்சதுனால பெருமாள் ரொம்ப உகந்து அதை என்னெல்லாம் சிறப்பு நாளோ அதுலெல்லாம் அவர் போட்டுப்பாராம். முத முதல்ல ராபர்ட் கிளைவ் அப்படிங்கிற பேர் கேட்ட உடனே உங்களுக்கு என்ன தோணும்? அவர் ஆங்கிலேயர், இங்கு வந்திருந்தார், அவர் ஒரு முரட்டு சுபாவம் உள்ளவர், அவர் ஒரு எழுத்தாளரா இங்க வந்தார். இந்த பிரெஞ்சுக்காரங்களோட இதெல்லாம் எப்பப்பார் ஒரே சண்டை, ரொம்ப கஷ்டமா தான் இருந்தது அவருக்கு. திடீர்னு அவருக்கு ஒரு உத்தரவு, என்ன தெரியுமா? நீ வந்து உன்னுடைய படைகளுடன் போய் அந்த பிரெஞ்சுக்காரனோட சேர்ந்து சண்டை போடுற ஆற்காடு நவாபை கைப்பற்ற வேண்டும் அப்படின்னு அங்கேருந்து உத்தரவு வந்தாச்சு. என்ன செய்வார் இவர்? இருநூறு சிப்பாய், முந்நூறு பேர் கூட, ஒரு கொஞ்சம் பீரங்கி, இதெல்லாத்தையும் எடுத்துட்டு அவர் போறாராம். போற வழியில அவருக்கு அப்ப டீஹைட்ரேஷன் ஆயிருந்தது. அதெல்லாம் அங்க குளிர் பிரதேசத்துல இருந்த வெள்ளைக்காரன் நம்ம ஊர் வெயில்லாம் தாங்குவானா? எப்படித்தான் இப்படி ஆட்சி புரிஞ்சாங்களோ இத்தனை வருஷம். அவர் என்ன பண்ணாராம், அந்த டீஹைட்ரேஷன் ஆனதுனால ரொம்ப சோர்ந்து போய் கண்டிப்பா நம்ம ஜெயிக்க போறது இல்ல, நம்ம தொலைஞ்சோம் இன்னைக்கு அப்படின்னு நினைச்சுட்டு, ஆனா அவரை மனசு விட்டாருனாக்க இந்த சிப்பாய்களும் சேர்ந்து சோர்ந்து போயிடுவான் இல்லையா? அவர் என்ன பண்ணாராம், சரி வா போவோம் அப்படின்னுட்டு இந்த இந்த கூட்டத்தோட முந்நூறு பேர் அப்புறம் இருநூறு சிப்பாய்கள் எல்லாரையும் அழைச்சிட்டு போகிற போது காஞ்சிபுரத்துல தாண்டி போற பொழுது அவரால் கொஞ்சம் முடியல. இந்த டீஹைட்ரேஷன்ல ஒரு இடத்துல அப்படியே சோர்ந்து போய் உக்காந்துட்டாராம். அப்ப அங்க அங்க என்ன நடக்கிறது, கொட்டு மேல என்னென்னமோ சத்தம் எல்லாம் கேட்கறதே, what is happening அப்படின்னு கேட்டபோது, இல்லை எங்களுடைய வரதன் திருவீதி உலா வருகிறான், அங்க நாங்க எல்லாருமே அவர் அப்படியே தூக்கின்னு வர்றதெல்லாம் பாக்குறோம், அவ்வளவு அழகா இருக்குன்னு ஒருத்தர் வந்து சொன்னாராம். ஓ அப்படியா, அந்த சுவாமி ரொம்ப அவரை பத்தி என்ன அப்படின்னு கேட்டபோது அவர் எல்லாம் சொல்லியிருக்கார், வரதன் கேட்ட வரம் தருவான் அப்படி எல்லாம் சொன்ன உடனே அவர் சொன்னார், உங்களுக்கு என்ன உடம்பு சரியில்லையா அப்படின்னு கேட்டாராம். I am not at all well, I don't know how I am going to proceed அப்படின்ன பொழுது, நீங்க தப்பா நினைச்சுக்கலன்னா கொஞ்சம் இருங்கோன்னு சொல்லிட்டு, அவருக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும் ஒரு வெள்ளைக்கார தோரக்கிட்ட பேசுறதுக்கு. போய் பெருமாளுடைய அந்த துளசி போட்ட தீர்த்தத்துல கொஞ்சத்தை எடுத்துன்னு வந்து, இதை நீங்க குடிங்கோ உங்களுக்கு சரியா போயிடும் அப்படின்ன பொழுது, இது என்னதுன்னு கேட்டார். சுவாமி தீர்த்தம், பக்தியோட நான் வேண்டிண்டு வந்திருக்கேன், உங்களுக்கு உடம்பு நல்லா ஆகணும்னுட்டு. அப்ப ஒரு ஆங்கிலேயர் அது நான் இதை குடிக்க மாட்டேன்னு சொல்லல, அந்த தீர்த்தத்தை குடிச்சிட்டு அவருக்கு என்னமோ மனசுல ஒரு தெம்பு வந்தது. கோவில் தீர்த்தம், பெருமாளுடைய அந்த துளசி போட்ட தீர்த்தத்தை குடிச்ச உடனேவே அவர் தன்னை அறியாம ஒரு ஒரு தைரியம் வந்தது, ஒரு தன்னம்பிக்கை வந்தது. அவர் என்ன சொன்னாராம், எனக்கு ஒரு உத்வேகம் வந்திருக்கு, நான் இப்ப போயிடுறேன், சண்டை போடுவேன், ஆனா அவர் மனசுக்குள்ள சொன்னாராம், பெருமாளே என்னை மட்டும் நீ ஜெயிக்க வச்சுட்டேன்னா என்னால உனக்கு என்ன செய்ய முடியுமோ நிச்சயம் செய்வேன், thank you அப்படின்னுட்டு அவர் போயிருக்கார். இதெல்லாம் மனசுக்குள்ளேயே நடந்திருக்கு. நான் உங்களுக்கு தெரியுமா அவர் நான் மனசுக்குள்ள நினைச்சாருன்னா பின்னால் அவர் செஞ்ச செய்கையை பார்த்தா அவர் கண்டிப்பா இதை சொல்லியிருக்கணுங்கிறது தான் என்னுடைய அனுமானம். ஒரு பீரங்கியால ஒரு டுமீல்னு கூட சத்தம் இல்ல, ஒருத்தருக்கும் காயம் இல்ல, ஒருத்தரும் அடிக்கல, நேர போனார். ரொம்ப எளிதாக அந்த ஆற்காடு நவாப் அந்த ஆற்காட்டை முற்றுகையிட்டவர் அப்படியே பிடிச்சிட்டார். அவருக்கே ஆச்சரியமா இருந்தது, ஆளுகளே போறாதுன்னு நினைக்கிறேன், ஆனா போனோம் நமக்கு காரியம் இவ்வளவு எளிதா முடிஞ்சு போச்சே, ஒருவேளை அந்த கடவுளுடைய அருளாகத்தான் இருக்கணும்னு அவர் நினைச்சு அவங்களுடைய கஜானா பொக்கிஷம் எல்லா இடத்துலயும் அதானே, சண்டை போட வேண்டியது, அங்க போய் பொக்கிஷத்தை தூக்கிட்டு வர வேண்டியது. அங்க போய் பொக்கிஷத்தை திறந்து பார்த்தா அவ்வளவு நகைகள், அதுல இருக்கிறதுக்குள்ள எது ரொம்ப விலை உயர்ந்ததோ, எது ரொம்ப வேலைப்பாடானதோ, எது ரொம்ப அழகானதோ அப்படியே அந்த பொட்டியை திறந்து பார்த்து எடுத்தாராம். அவர் அப்படி எடுத்ததுதான் மகர கண்டி. மகர கண்டிகை அப்படிங்கிறது, மகரம்ங்கிறது ஒரு மீன். இப்ப நம்ம ராசி பலன் பாக்குற போது மகரம்னு போட்டிருப்பான் தெரியுமா, இப்படி வளைஞ்சிருக்கும் ஒரு மீன். அந்த ரெண்டு மீன் இப்படி இருக்கும் பெண்டன்ட் மாதிரி, இங்க சரம் சரமா முத்து அல்லது பச்சை நவரத்னங்கள் என்ன வேணா இருக்கும். இந்த மகர கண்டியை எடுத்துன்னு வந்து என்னுடைய உடம்பு குணமானதுக்காகவும் என்னை ஜெயிக்க வைத்ததற்காகவும் இதை உங்களுடைய பெருமாளுக்கு நான் சமர்ப்பிக்கிறேன்னு சொல்லி அவன் சமர்ப்பிச்சதாக வரலாறு சொல்லுகிறது. இல்லாட்டா இன்னைக்கு வரைக்கும் நம்ம கிளைவ் மகர கண்டின்னு சொல்லுவோமா? வெறும் மகர கண்டின்னு சொல்ல மாட்டோம். எந்த ஒரு பெரிய திருவிழாவானாலும் வரதன் அந்த மகர கண்டியை போட்டுண்டு ஆடிண்டு வரத பார்க்கணும். அப்புறம் இன்னும் ஒரு தடவை அந்த ஆற்காட்டுக்கு போற பொழுது அவர் அடிக்கடி காஞ்சிபுரம் வந்து அவர் சுவாமியை பார்க்கறதுன்னு அவருக்கு ஒரு ஒரு ஈடுபாடு தானுங்களே. அதாவது எந்த மதமோ எந்த இனமோ அது முக்கியம் அல்ல, ஒரு இறைவன் ஒரு நம்பிக்கை வந்து அவர்கிட்ட ஒரு ஈடுபாடு வந்தா அதுதானே முக்கியம். அதுக்கு இன்னொரு தடவை அவர் ஆற்காடு போகும்பொழுது பெருமாள் வந்துன்னு இருக்கும் பொழுது விசிறின்னு இருந்தாரா ரெண்டு பேர் பெருமாளுக்கு. அப்ப அவர் கேட்டார், அது ஒரு ஐடல் தானே, அது சுவாமியோட மூர்த்தி தானே, அதுக்கு வேர்க்குமா விசிறீங்களே அப்படின்ன பொழுது அந்த அர்ச்சகர் சுவாமிக்கு ஒரு இந்த துண்டின மேல் துண்டினால் முகத்தை துடைத்து கொண்டு வந்து காட்டினாராம். காட்டினா அதுல அப்படியே வேர்வை துளிகள், நம்மள மாதிரி வேர்வை இல்லை, பன்னீரும் புனுகும் பரிமள வாசனையோட பெருமாளுடைய அந்த ஈர ஆன அந்த துணியை காட்டின பிறகு அவருடைய பக்தி இன்னும் பல மடங்கு அதிகமா போச்சாம். அடிக்கடி அவர் காஞ்சி வரதரை வந்து பார்க்க வந்தாராம். இதெல்லாம் வந்து வரலாற்றுல மறைக்கப்பட்டு விட்டதே தவிர அந்த கோவில் விஷயம்னு கேட்கிற பொழுது எத்தனை ஆச்சரியமான விஷயம். எங்கேயோ ஒரு ரவுஸ் பீட்டர், எங்கேயோ ஒரு பிளேஸ்னு ஒரு ஒரு துரை, அப்புறம் ராபர்ட் கிளைவ், இதெல்லாம் கேட்கிற பொழுது நம்ம பெருமாள்லாம் எல்லா தெய்வமும் வாழும் தெய்வங்கள், நம்மை வாழ வைக்கின்ற தெய்வங்கள்ங்கிறத மறந்தே போகக்கூடாது. காஞ்சிபுரம் வரதராஜ சுவாமிக்கு வெங்கடாத்திரி கொண்டை அப்படின்னு ஒரு கிரீடம் உண்டு. ஸ்ரீரங்கத்துல சுவாமிக்கு பாண்டியன் கொண்ட பண்ணார் இல்லையா, அவரே தான் அந்த அல்லூர் வெங்கடாதிரி சுவாமிகள். இந்த சுவாமிக்கு ரொம்ப அழகா ஒரு வெங்கடாதிரி கிரீடம்னு ஒண்ணு பண்ணினார். அந்த வெங்கடாதிரி சுவாமிகள் என்ன பண்ணார்னாக்கா, உஞ்சவிருத்தி பண்ணுவாராம். நாம சங்கீர்த்தனம் பண்ணிட்டே போய் அதுல கிடைக்கிற பொருள்களை கடையில போய் வித்துடுவாராம். அந்த ரூபாயெல்லாம் சேர்த்து வச்சு அவர் ரொம்ப நிஜமாவே ரொம்ப முயற்சி எடுத்து அழகா கிரீடம் பண்ணி சுவாமிக்கு சாத்தியாச்சு. சுவாமிக்கு ரொம்ப அழகா அமைஞ்சது. அவருடைய கனவில் ஸ்ரீதேவியும் பூதேவியும் தோன்றி பெருமாளுக்கு மட்டும்தானா அந்த கிரீடம், எங்களுக்கு கிடையாதான்னு கேட்டதுனால இன்னைக்கு தாயார் ரெண்டு பேருக்கும் அதே மாதிரி ஒரு கிரீடமும் பண்ணி சாத்தப்பட்டிருக்கு. இன்னைக்கு நம்ம அதை தாராளமா பார்க்கலாம். ஒருவர் முனைந்து முயற்சி எடுத்து ஒரு கிரீடம் பண்ணணும்னா அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார். அவருடைய பேர் இன்னைக்கு நிலைக்கிறது. அதை எம்பெருமான் மேல நம்ம பாக்குற போது இந்த தாயார் ரெண்டு பேரும் கனவுல வந்து கேட்டு வாங்கின கிரீடம்ங்கிற போது நம்ம இன்னும் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து அதை போய் பார்க்க போறோம். அடுத்து எந்த கோவில்ன பொழுது எனக்கு ஒரு சின்ன விளையாட்டா ஒரு விஷயம் ஞாபகம் வருது. நாங்கெல்லாம் சின்ன குழந்தையா விளையாடின்னு இருக்கும் பொழுது மன்னார்குடியில இருந்தோம் கொஞ்ச நாள். அப்ப ஒரு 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 குழந்தை சொல்லும், ராஜகோபாலா உங்க அம்மா தோசை வாத்தாளா, எனக்கு தந்தாளே உங்க அம்மா உனக்கு தந்தாளோ அப்படின்னு ஒரு விளையாட்டு. நாங்கெல்லாம் அப்ப ராஜகோபாலா உங்க அம்மா தோசை வாத்தாளா, ஏய் சாமி பேருடா அப்படின்னு சொல்லுவோம். அந்த ராஜகோபாலன் மன்னார்குடி ராஜகோபாலனுக்கு ரொம்ப செல்லமா குண்டு ராஜகோபாலன் சொல்றாங்க. ஏன்னா மத்த கோவில்ல இருக்கிற திருவுருவம் எல்லாம் அளவா இருக்கும். ஆனா இந்த ராஜகோபால சுவாமி மட்டும் அது என்னமோ வெண்ணையால அப்படியே திரட்டி பண்ண மாதிரி நல்லா முழு முழு முழுன்னு இருக்கும். மன்னார்குடி கோவிலும் பெருசு, ரொம்ப அழகு. அங்க இருக்கிற ராஜகோபாலனும் அழகு. அவர் கையில வெண்ணெய் வச்சுட்டு இருப்பார், அவர் நிக்கிற அழகு, அவர் காது தோடு, இதெல்லாம் பார்க்கணும். அது சண்பகாரண்யமாக இருந்தது. அப்போ அந்த குழந்தைக்கு பக்கத்துல கோபிலர் கோபிரளையர் அப்படின்னு ரெண்டு பேர் அங்க அப்படி வந்துட்டு இருந்த பொழுது அங்க ஒரு ஒரு முனிவர், அந்த முனிவர்கிட்ட கண்ணனை பத்தி ஏதோ இவ கேட்க போய், கண்ணனா அவருடைய அவதாரம் முடிஞ்சு அவர் வைகுண்டத்துக்கு போயாச்சேன்னு சொன்னோடனே இவ ரெண்டு பேரும் மயக்கம் போட்டு விழுந்துட்டாளாம். காரணம், கண்ணனை பாக்கிறதுக்காக தேடிட்டு வந்த பொழுது கண்ணன் அங்க இல்லைன்னு தெரிஞ்ச உடனே அப்படியே துக்கத்தினால அவங்க மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்களாம். அவர்களுக்கு இறைவனே முப்பத்தி ரெண்டு திருவிளையாடல்களை, அதாவது கிருஷ்ணர் பிறப்பிலிருந்து பகவத்கீதை வரையிலான முப்பத்தி ரெண்டு வித்யைகளை காட்டினதனால் அந்த சுவாமிக்கு பேரு ஸ்ரீ வித்யா ராஜகோபாலன் அப்படின்னு பேரு. அந்த சுவாமி இந்த காதுல தோடு ஒரு காதுல குழை போட்டுன்னு இருப்பாரு. அது எப்படின்னு கேட்டாக்கா, அங்க கோபஸ்திரீகளோட அப்படியே ஜலக்கிரீடை பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன பந்தயம் வச்சாங்களாம். யாரு சீக்கிரமா போய் கடகடன்னு உடையெல்லாம் அணிந்து கொண்டு நகையெல்லாம் கரெக்டா போட்டுக்கிறாங்களோ அவங்கதான் வின் பண்ணவங்க அப்படின்னு ஒரு இது வச்ச போது அவசர அவசரமா கிருஷ்ணர் ஓடி போய் ட்ரெஸ் எல்லாம் போட்டுன்னுட்டார். ஒரு காதுல தோடு, ஒரு காதுல இன்னும் என்னதையோ வேற ஒண்ணு ஜிமிக்கி மாதிரி உனத்த மாட்டின்னுட்டார். இன்னைக்கும் அந்த பெருமாள் காதுல பார்த்தேன்னா ஒரு காதுல ஒண்ணு, இன்னொரு காதுல ஒண்ணுன்னு. அப்புறம் அந்த யசோதை உருட்டி கொடுத்த அந்த வெண்ணையும் தன் கையில வச்சுட்டு இருப்பார். கோல் ஒண்ணு வச்சுட்டு இருப்பார். அந்த கோலுக்கு பேர் செண்டுன்னு பேரு. செண்டு அலங்காரர்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அந்த செண்டு கோலை வச்சுண்டு நல்ல குண்டா முழு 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 முழுன்னு அந்த சுவாமிய பார்த்து பார்த்து ரசிக்கலாம். ஏன்னு கேட்டா அதுக்கு எந்த நகை போட்டாலும் அப்படி பொருந்தும். இந்த தலத்துல இருக்கிற உற்சவர் சிலை வெண்கலத்தால் ஆனது. நல்ல கனமா முழு முழுன்னு இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? அழகிய திருமேனி. இது சோழர் காலத்தை சேர்ந்தது. இந்த ராஜகோபால சுவாமி இடையன் கோலத்தில் பாலகனாக காட்சி தருகிறார். ஒரு வேஷ்டி அணிஞ்சு அதையே தலப்பாகையா சுருட்டி தனது வலது கையில வெண்ணையோட செண்டுங்கிற கோலும் வச்சுட்டு இருக்க. இடுப்புல சலங்கை, சாவி கொத்து, கையில வளையல், கால்ல தண்டை, கொலுசு, குழந்தை மாதிரி இந்த இந்த நகையெல்லாம் போட்டுட்டு இருக்கார். கூடவே ஒரு பசுவும் ரெண்டு கண்ணுக்குட்டியும் இருக்குமா. ஆகையினால இவர் கையில ஒரு தந்தம் இருக்கும். காரணம் என்ன தெரியுமா? கிருஷ்ணர் பலராமனை அழிக்கிறதுக்கு கம்சன் குவலையா பீட்டம் அப்படின்னு ஒரு யானையை ஏவி விட்டார். அந்த கிருஷ்ணன் யானையின் தந்தத்தை ஒடித்து அதனை அடக்கினார். அதனால அவர் கையில ஒரு தந்தமும் இருக்கு. இதெல்லாம் நம்ம கிட்ட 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 போய் பார்த்து ரசிக்க வேண்டிய திருமேனி. அந்த ஒரு அழகு அது நமக்கு மட்டும் தெரிஞ்சா போறாது, அடுத்த தலைமுறைக்கு நாம சொல்லணும். சரியா? இதுல முக்காவாசி எல்லா கோவில் பெருமாள் கழுத்துலயும் தாயார் கழுத்துலயுமோ அல்லது அம்பாள் கழுத்துலயுமோ இந்த நீல கலர்ல ஒரு பதக்கம் இருக்கும். அது திருஷ்டி போகுங்கிறதுக்காகவே இந்த நீலக்கல்ல பதக்கம் போடுறது வழக்கம். இதுதான் ரங்க விமான பதக்கம். பெருமாளுடைய திருமார்புல நீங்க எப்போதும் பார்த்திருப்பேன். அதோட இப்ப க்ளோஸ் அப் நம்ம பாக்குறோம். இது அந்த விமானத்தோட கும்பம். இந்த இடத்துல பரவாசுதேவர், இங்க பெருமாள் படுத்துன்னு இருக்கார், பக்கத்துல தாயார் உட்கார்ந்து இருக்கா, கீழே உபயநாச்சியாரோட உற்சவர் பாத்தீங்களா? இந்த பக்கம் துவாரபாலகா வேற. இது உண்மையிலேயே இது எந்த காலத்திலேயோ செய்யப்பட்டத அதே போல இப்ப ரீப்ரொடியூஸ் பண்ணிருக்கிறதுனால இதை உங்களோட காட்டிக்கிறோம். கீழே பச்சை மணி நிறைய தொங்க விட்டுருக்கு. இது ஒரிஜினலி இந்த இடத்துல ஒரு முத்து இருக்கும், இதுல எல்லாம் பச்சையா இருக்கு. இது பார்த்த உடனே உங்களுக்கு தெரியும், ராம் லல்லா அயோத்தி ராமனை அழகா ஒரு பதக்கத்துல வச்சு ராமனுக்கு அலங்காரமா இல்ல அந்த அலங்காரத்தில் அந்த ராமனா அப்படிங்கிற அளவுக்கு அழகான கைவண்ணம். இதுல பலச வைரங்களும் வைக்கப்பட்டிருக்கு. இது ராமன் லல்லாவுடைய அழகான பதக்கம். இதுதான் அந்த கண்டபேரண்ட பட்சி. எப்படி சரபேஸ்வரரை அடக்குவதற்காக விஷ்ணு எடுத்த அவதாரம், இரண்டு தலைகளை கொண்ட ஒரு அற்புதமான பக்ஷி. அதோட ரெக்கை அதுல இததான் சுவாமி மீனாட்சி கழுத்துலயும் இருக்கும், பெருமாள் கழுத்துலயும் இருக்கும். இது இந்த நகையை சாத்துறதுக்கு காரணமே அதுக்கு சக்தி அதிகம் அப்படிங்கிறதுனாலதான். இது பாண்டுரங்க விட்டலன் இடுப்புல கை வச்சுட்டு அவன் நிக்கிற அழகு. ஆண்டாளுடைய கழுத்துல பார்த்தேன்னாக்கா அவ வந்து ஸ்ரீரங்க பெருமாள் மாலையில போட்டுன்னு இருப்பா, சுந்தரராஜ பெருமாளும் போட்டுன்னு இருப்பா, திருமலை வெங்கடேசனையும் போட்டுன்னு இருப்பா. ஆனா விட்டலனை அவ போட்டுக்கல. இந்த விட்டலனை பார்த்தா ஒருவேளை ஆண்டாள் இன்னைக்கு எடுத்து கழுத்துல போட்டுப்பலா இருக்கும். இதெல்லாம் வந்து நான் அந்த கதை சொல்ல சொல்ல இது வரைக்கும் நான் பிள்ளையார் பெட்டியில பெருமாளுடைய நகையை பத்தியோ மீனாட்சி நகையை பத்தியோ பேசினதில்லை. இது என்னமோ ஒரு விளையாட்டா ஆரம்பிச்சு சொல்ல சொல்ல இனிக்குதடா உண்மையில.